நாம் எதை வெறுக்க வேண்டும்? ஏ. உண்மை, பி. பொய் சாட்சி, சி. பரிசுத்தம், டி. அன்பு. சரியான விடை பி. பொய் சாட்சி. சகோதரருக்குள்ளே நாம் எதை உண்டு பண்ணக்கூடாது? ஏ. சமாதானம், பி. அன்பு, சி. இணக்கம், டி. விரோதம். சரியான விடை டி. விரோதம். நாம் எதை காத்துக்கொள்ள வேண்டும்? ஏ. கற்பனை, பி. வைராக்கியம், சி. பொறாமை, டி. பொய். சரியான விடை ஏ. கற்பனை. யாருடைய போதகத்தை தள்ளிவிடக் கூடாது? ஏ. அதிகாரிகள், பி. நண்பர், சி. தாய், டி. சகோதரன். சரியான விடை சி. தாய். நம்முடைய விளக்கு எது? ஏ. கட்டளை, பி. நன்மை, சி. கிருபை, டி. இரக்கம். சரியான விடை ஏ. கட்டளை.